என்னைக்கு இல்லாம இன்னைக்குன்னா நீ ரொம்ப ஓவரா பேசுற.
இன்னைக்கு தான் என் அண்ணன் பொண்ணு வந்தது. என் அண்ணன் பொண்ணு என்ன அத்தை இப்படி இருக்கிற, இழைச்சி போயிட்ட, உனக்கு என்ன என்ன புடவை எடுத்து கொடுத்துக்குற, என்ன ஏதுன்னு கேட்கதான் எனக்கு இப்போதான் தெரிஞ்சுது. உன் என்ன நீ நீ என்ன செய்கிறன்ட்டு
அப்படியா? அப்ப இத்தனை நாள் தெரியல நான் என்ன செய்யறேன்றது.
இத்தனை நாள் எனக்கு தெரியல. ஏதோ
எல்லாம் உன்னோட வேலையாம்மா? வந்த வேலையை சிறப்பா செஞ்சு முடிச்சிட்டியா?
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நான் என்ன பண்ணேன் அத்தை?
இன்னும் நான் என்ன பண்ணேன்?
அத்தை நல்லா பார்த்து விடுங்க அத்தை. எனக்கு பேன் பார்க்க ஆளே இல்லை அத்தைங்க வீட்டில்.
எனக்கும் சரியா இப்போ தெரிய மாட்டேங்குதும்மா. எனக்கும்
சின்ன வயசுல நீங்கள் தான் எனக்கு பார்த்து விடுவீங்க.
அப்போல்லாம் பார்த்தேன், இப்போ தெரியல எனக்கு. கண்ணாடி போட்டால் தான் தெரியும். அப்புறம்
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்தை. இப்போ வீட்டுக்கு வந்ததுலேருந்து உங்கள் கூட இருக்கேன்ல, எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷம். என் கூட இப்படி உட்காந்துட்டு நீங்கள் சந்தோஷமா பேசுனீங்களா அதே போதும் எனக்கு.
சரிடாம்மா, சரிப்பா. நீ வரணும், வந்தால் தானே. எங்கே வர நீ? சரியாக வரவே மாட்ற.
எங்க அத்தை எனக்கு என் ஞாபகம் தான் உங்களுக்கு வரவே மாட்டேங்குது.
ஏன் வரல உன் ஞாபகம்?
நான் சின்ன வயசுல எப்படி மேக்கப் பண்ணி விட்டேன் உங்களுக்கெல்லாம். இப்போ நீங்கள் என்ன அத்தை புடவை கட்டியிருக்கீங்க? இது எவ்வளோ அத்தை அந்த புடவை?
என்ன ஐநூறுரூபாம்மா இந்த புடவை. இப்போதாம்மா எடுத்து கொடுத்தா தீபாவளிக்கு.
யார் எடுத்து கொடுத்தது? அவளா?
ஆமாம், தேவி தான் எடுத்து கொடுத்தா.
தேவியா? ஆனால் இதெல்லாம் ரொம்ப மோசம் அத்தை. ஆ நீ எப்படி புடவை கட்டிட்டு இருந்த? ரெண்டாயிரம் மூணாயிரம் புடவை கட்டியிருந்த. போய் போய் ரோட்டு கடையில் வாங்கி கட்டி வாங்கி கொடுத்துருக்கான் உனக்கு பிளாட்ஃபார்மில்.
போதும்மா, இதுதான் நம்மளுக்கு.
என்ன இதான் நம்மளுக்கு?
நம்மளுக்கு இதை எடுத்து எடுத்து
அவ புடவையெல்லாம் பார்த்தீங்கல்ல, எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரத்துல புடவை நல்லா ஜிகு ஜிகுன்னு கட்டின்னு மினுக்குறா. என் அத்தையை எப்படி வச்சிருக்கா?
ஆ
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
அவள் கட்டியிருக்கிறா, அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க கட்டியிருக்கிறாங்க. நான் சம்பாதிக்கலையே.
நீ ஃபீல் பண்ணாத அத்தை, இனிமேல் நான் உன்னை பார்த்துக்கிறேன். என்ன ஜரிகை இது?
அவங்க சம்பா
ஆ ரோட்ல போகிற பிச்சைக்காரி கூட கட்ட மாட்டா அதெல்லாம். நானும் வந்ததெல்லாம் பார்த்துன்னு தான் இருக்கேன்.
பரவாயில்ல விடு.
நீ ஒரு மாதிரி இருக்கா, அவ ஒரு மாதிரி இருக்கா. நான் நீ என்ன அவளுக்கு வேலைக்காரி அத்தை?
வேலைக்காரி இல்லை தான், என்ன பண்ணுறது? அவள் அவ பண்ணுறா அப்படியே. அவ
என்ன அத்தை இது கண்ணாடி வளையல?
கண்ணாடி வளையல் தான் போட்டிருப்பேன்
உனக்கு கண்ணாடி வளையல் நீ போட்டு, நான் இது வரைக்கும் கண்ணாடி வளையல் போட்டு நான் பார்த்ததே இல்லை.
நான். இப்போ கொஞ்ச நாளாக கண்ணாடி வளையல் தாம்மா போடுறேன்.
அவ தங்க வளையல் போட்டிருக்கா.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
அவங்க சம்பாதிக்கிறாங்க, போடுறாங்க. நம்ம போய் அவங்கள கேட்க முடியுமா?
நீங்க தான் அத்தை கேட்கணும் அவகிட்ட. அவ என்ன மகாராணி மாதிரி இந்த வீட்டை ஆளுட்டு ஆண்டுட்டு இருக்கா, நீ என்னமோ வேலைக்காரி மாதிரி இருக்க.
அவங்க எடுத்து கொடுக்க மாட்டாம்மா, அவள் தாம்மா எடுத்துப்பா.
இது எத்தனை கிராமு கம்பல்?
இது ஒரு அஞ்சு கிராம்மா. இது
அத்தை அஞ்சு சவரம் பத்து சவரத்துல போட்டுன்னு இருந்த அத்தை நீ.
போட்டுன்னு அப்போ போட்டிருந்தோம். இப்போ எங்கே நம்ம போட்டுன்னு இருக்கிறதுக்கு இருக்குது.
அத்தை உன்னால இந்த நிலைமை என்னால பார்க்க முடியாது அத்தை, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அத்தை.
இது ஆக்ஷன் மேடம்.
ஆ ஏன் அத்தை இந்த மாதிரி பண்றா உன் பொண்ணு? இங்க பாருங்க, உங்க பொண்ணு திட்டுன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, சரியான பேய் அத்தை அது. ஆ அவ மட்டும் ஜொலிக்கிறா மினுக்கிறா, உன்னை பிச்சைக்காரி ரேஞ்சில் வச்சிருக்கா. ஆ இப்படி அத்தை இருந்த என் மாமா எப்படி வச்சிருந்தாரு அத்தை உங்களை?
போ இருக்கட்டும் விடு. நம்ம என்ன பண்ணுறது? அவங்களாண்ட ஒன்றும் பேச முடியாது. பேசினா சண்டை வரும், சண்டை வரும்.
நீங்க பேசுங்க, உனக்கு நான் துணையா இருக்கேன். சரி, இந்த இடம் யார் பேர்ல இருக்கு?
இந்த இடம் அவ பேரில் தான் இருக்குது.
ஐயோ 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 ஐயோ, இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டியா அத்தை நீ?
என்ன பண்ணுறதுமா? அவள் எழுதி என் மேலே எழுதுன்னா எழுதி கொடுத்துட்டோம்.
கொஞ்சம் கூட இவ்வளவு ஏமாளியா இருக்கே அத்தை.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
நாளைக்கு உன்னை வீட்டை பிடிச்சி கழுத்து பிடிச்சி தள்ளலாம் என்ன பண்ணுவ? ஆ, நாளைக்கு வீட்டை விட்டு துரத்தினா என்ன பண்ணுவ நீ?
இப்போ வெளியே தான் போகணும். வேறு வேறு என்ன பண்ணுறது?
ஆசிரமத்துல தான் போய் தங்கணும். ஏன் இப்ப வீட்டு பேர்ல எழுதும் போது நீ சொல்ல மாட்டியா?
எனக்கு தெரியாதும்மா. எழுதுன்னா நான் எழுதிட்டேன், தெரியாது தான் எழுதிட்டேன்.
இது மட்டும் உனக்கு தெரியாது, ஆனா மாமா கூட மட்டும் நல்லா லவ் பண்ணியிருக்க. சரி அதை விடு, என்ன வேணா நடக்கட்டும் அத்தை, என் முன்னாடி இன்னைக்கு நடந்து ஆகணும். நான் உங்களுக்கு சப்போர்ட்.
வரட்டம்மா, இன்னைக்கு வந்தாக்க நான் கேட்குறேம்மா அவளை. நான் கேட்காத விட மாட்டேன். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துடலாம். நான் கேட்குறேன் கேட்குறேன் நான் வரட்டம்மா.
கேளுங்க, நான் இருக்கும் போது அந்த வேலையை முடிங்க ஃபர்ஸ்ட். நான் வந்த வேலையை முடிச்சுட்டு போகணும்.
இந்த இடத்த மாற்றி என் பேரில் எழுதுன்னு நான் கேட்குறேன்.
சட்
நான்
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
கே
சீக்கிரம் முடிங்க. கேட்கற கேட்கறதுலாம் இருக்காதீங்க, உடனே கேளுங்க.
இல்லை நான் கேட்குறேம்மா.
அம்மா, என்ன நடக்குது இங்க?
என்ன நடக்குது? இந்த இடத்த உன் பேரில் எழுதிக்கினா நான் இப்போ தான் யோசிக்கிறேன். நான் இந்த இடம் ஏன் உன் பேரில் எழுதுன்னுட்டு.
என்ன ஆச்சு உனக்கு? நீ இப்படிலாம் பேச மாட்டியே, என்ன இவ்வளோ கோபமா இருக்கிற?
இவ்வளோ கோவம்னாக்கா எல்லாத்தையும் எழுதி வாங்கிக்கினேன். சொன்ன மாதிரி நீ சிம்பிளான புடவை எடுத்து கொடுக்குற.
என்னைக்கு இல்லாம இன்னைக்குன்னா நீ ரொம்ப ஓவரா பேசுற.
இன்னைக்கு தான் என் அண்ணன் பொண்ணு வந்தது. என் அண்ணன் பொண்ணு என்ன அத்தை இப்படி இருக்கிற, இழைச்சி போயிட்ட, உனக்கு என்ன என்ன புடவை எடுத்து கொடுத்துக்குற, என்ன ஏதுன்னு கேட்கறதா எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுது உன் என்ன நீ நீ என்ன செய்கிறன்ட்டு.
அப்படியா? அப்ப இத்தனை நாள் தெரியல நான் என்ன செய்யறேன்றது.
இத்தனை நாள் எனக்கு தெரியல. ஏதோ
எல்லாம் உன்னோட வேலையாம்மா? வந்த வேலையை சிறப்பா செஞ்சு முடிச்சிட்டியா?
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நான் என்ன பண்ணேன் அத்தை?
இன்னும் நான் என்ன பண்ணேன்?
அத்தை, நான் எதனா உங்களுக்கு பண்ணேன்?
நீ நீ எதுவும் பண்ணலை, நீ நீ எதுவும் சொல்லலை.
நான் எதனா சொன்னேனா?
நீ ஏன் அத்தை இந்த புடவை
ஏ சும்மா ஏன் பக்கம் திரும்பாத.
அவங்க இரு, பெரியவங்க கிட்ட என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசணும்.
ஐயோ அத்தை, நான் ஏன் பக்கம் திரும்புறா
பத்து நாள் விருந்தாளியா வந்தமா, தங்கனமா, போனோமா, சோத்த போட்டாங்களா தின்னமா போனோமான்னு இருக்கணும்.
அத்தை? நீ ஏய்
தேவையில்லாத இந்த கிண்டி கொடுக்குற வேலை, கலரி கொடுக்குற வேலைலாம் இங்கே வச்சுக்க கூடாது.
நீ பாத்தியா? ஆ, நான் சொன்னதை நீ பாத்தியா?
இப்ப நீ இப்ப நீ பேசுனதுனாலதான் அவங்க இந்த அளவுக்கு பேசுறாங்க.
ஏன் அத்தை உங்களுக்கு வாய் பேச தெரியும்ல அத்தை, நீங்க ஊமையா?
பேசுவேன் பேசுவேன் நான் பேசுவேம்மா,
என்ன கொம்பு
அவங்க நல்லா பேசுவாங்க.
எனக்கு பேச தெரியும்.
சீவி விடுறியா? கொம்பு சீவி விடுறியா?
ஏ அவங்க நல்லா பேசுறாங்க.
கொம்பு சீவி விடுறியான்னு கேக்குறேன்.
மன்னா நீங்க கிளம்புங்க அண்ணா, குதூகலமா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சிட்டு போயிடாதீங்க.
கொம்பு எதுக்குடி நான் சீவணும்?
அங்க இருந்து கோல் மூட்டுற வேலைக்கு தான் வந்தியா இங்க பத்து நாள் தங்கி குடும்பத்தை பிரிச்சுட்டு போலான்னு?
நான் எதுக்கு பிரிக்கணும் உங்களை?
ஆ, வந்தமா பத்து நாள் தங்கனமா, ஒழுங்கா தின்னமா போனமான்னு இருக்கணும்.
நான் உங்க கூட பேசல, நான் உங்ககிட்ட பேசல அத்தை, நீங்க பேசுங்க அத்தை. அத்தை கம்முன்னு இருக்காது அத்தை, பேச அத்தை.
என்ன அவ அவ சொல்லி கொடுத்தா நீ அவ பேச்சு கேப்பியா?
அவ பேச்சை நான் கேட்கலம்மா. நானாக தான்
இத்தனை நாள் உனக்கு எங்க போச்சு மூளை? இத்தனை நாள் என் பேர்ல தானே எழுதி வச்சிருந்தேன், நான் தானே வாங்கி கொடுத்தேன், எல்லாம் நான் தானே பண்ணேன்.
நீ தான் பண்ண.
இத்தனை நாள் உனக்கு தெரியாம இன்னைக்குன்னா உனக்கு புதுசா வந்து முளைச்சின்னு தோணுது உனக்கு. அவ பேச்ச நீ கேட்டல்ல, அவ பேச்ச நீ கேட்ட வரைக்கும் அவ கூடயே நீ கிளம்பி போ.
எனக்கு இப்போ தான் எனக்கு
ஏய், நீ சொல்லி கொடுத்து கத்து கொடுத்து குடும்பத்தை கெடுக்க வந்தல்ல, கூட்டுக்குன்னு நீயே போற, உன் வீட்டுல வச்சு நீயே பாத்துக்கோ. எனக்கு இதுக்கு மேல இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. கிளம்பி உன் அண்ணன் பொண்ணு கூட ஓடிப்போ.
இப்போ திருப்தியாம்மா உனக்கு?
இப்ப சந்தோஷம் தானே?
இப்போ திருப்தியா நீ பண்ண வேலை? இந்த சாப்பிட்ற சாப்பாடும் என்னை கெடுத்து விட்டுட்டியா?
அத்தை உங்களை உங்களை யார் அத்தை கேட்க சொன்னாங்க? ஆ, உங்களுக்கு சுயமா யோசிக்க மாட்டீங்களா?
என்னை கேட்க சொன்னாங்கன்னா நீ
போங்க அத்தை. அப்படி கேட்க சொன்னாங்கன்னா கேட்டீங்களா அப்படியே?
நான் கேட்க சொ நான் கேட்க சொன்னதால கேட்கலம்மா. எனக்கும் தான் அறிவு இருந்து கேட்டேன் நான்.